சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இன்னும் எத்தனை நாள் வெயிட் பண்ணணும்? மத்திய அரசு ஊழியர்களுக்கு தள்ளி போகும் சலுகை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எட்டாவது ஊதிய குழுவுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஆனால் அது அமலுக்கு வர நீண்ட காலம் எடுக்கும் போல தெரிகிறது. இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தில்தான் மத்திய அமைச்சரவை எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க ஒப்புதல் அளித்தது. இருப்பினும் அதன் தலைவர் இன்னும் நியமிக்கப்படவில்லை. மேலும் அதற்கான விதிமுறைகள் இறுதி செய்யப்படவில்லை. இந்த தாமதத்தால் ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் படிகள் திருத்தப்படுவது தாமதமாகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போதைய தாமதத்தால் இந்த காலக்கெடு கேள்விக்குறியாகியுள்ளது. சமீபத்தில் ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. இது ஒரு தற்காலிக நிவாரணம் மட்டுமே. எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகள் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாகும். இதுதான் சம்பள கட்டமைப்பு, படிகள் மற்றும் ஓய்வூதிய பலன்களை தீர்மானிக்கும். இந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு இவை அனைத்தும் உட்பட்டவை. அந்த விதிமுறைகள் இறுதி செய்யப்படாமல் ஊதிய குழுவை முறையாக அமைக்க முடியாது. அதன் பணிகளையும் தொடங்க முடியாது. முந்தைய ஏழாவது ஊதிய குழுவுடன் ஒப்பிடும்போது தற்போதைய தாமதம் தெளிவாக தெரிகிறது. ஏழாவது ஊதிய குழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டது. அதன் தலைவர் மற்றும் விதிமுறைகள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் பிப்ரவரி மாதம் அறிவிக்கப்பட்டன. அதாவது அறிவிப்புக்கும் தலைவர் நியமனத்திற்கும் இடையே சில மாதங்கள் மட்டுமே இடைவெளி இருந்தது. ஆனால் எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகள் இன்னும் நிலுவையில் உள்ளது. மேலும் அதன் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்களின் நியமனம் குறித்து அரசு எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த தாமதம் எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதில் ஒரு பெரிய பின்னடைவை காட்டுகிறது. மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் அதிகமானோரின் ஓய்வூதியம், படிகள் மற்றும் சம்பளத்தை திருத்தும். இதில் சுமார் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் அடங்குவர். பாதுகாப்பு படை வீரர்களும் இதில் சேர்க்கப்படுவார்கள். மேலும் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களும் இதில் அடங்குவர். மேலும் பாதுகாப்பு படையில் இருந்து ஓய்வு பெற்றவர்களும் இதில் சேர்க்கப்படுவார்கள். பணவீக்கத்திற்கு ஏற்ப அகவிலைப்படியையும் இந்த குழு திருத்தும். இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வாங்கும் சக்திக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தை அளிக்கும். எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதில் உள்ள தாமதம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எதிர்கால பலன்கள் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளது. முந்தைய ஊதிய குழுக்களின் காலக்கெடுவையும் அமலாக்கத்திற்கு ஆகும் காலத்தையும் கருத்தில் கொண்டு ஊதிய குழுவின் முழுமையான அமலாக்கத்திற்காக அரசு ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டியிருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.